கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது ஒரு ஒரு ஜனத்துடைய நுகத்தை முறிக்கிறேன் அ- அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா நுகத்தை முறிக்கிறது, ஒரு மனிதன் மேல் இருக்கிற நுகத்தை முறிக்கிறது, அது எந்த நுகமா இருக்கலாம். ஒரு மனுஷ ரீதியாக ஒரு ஒரு ஜனத்துக்கு ஒரு ஜனத்துக்கு ஒரு நுகமா இருக்கலாம், சொந்தக்காரங்க மற்றும் மற்ற எந்த விஷயத்துலையும் ஒரு பிசாசு உலக மனுஷ உலக ரீதியாக வந்து ம- நுகமா இருக்கலாம், அல்லது பிசாசுனால் வந்து நுகமா இருக்கலாம். உன் கழுத்துல ஒரு நுகம் இருக்குன்னா அது எந்த நுகமா இருக்கலாம். ஆனா அந்த நுகத்தை விட்டு விடுதலை வரணும்னா கர்த்தரால் மாத்திரமே விடுதலை கொடுக்க முடியும். பைபிள்ல அப்படி கர்த்தரை நோக்கி பார்த்தா அநேக ஜனங்களோட நுகத்தை கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஸோ நம்ம இந்த வேலையில ஏதாவது இந்த மெசேஜ் கேட்டு ஒவ்வொருத்தரும் ஏதாவது வாழ்க்கையில் நுகங்கள் இருப்பீங்கன்னா, ஏதாவது ஒரு வ- பிசாசின் நுகங்களோ ஏதோ ஒரு சில நுகம் நம்ம கழுத்துல நீங்க நுகமா இருக்குமானால், இந்த மாடு அந்த நுகத்தை மா மூட்டுக்கும் போது அது அதை விட்டு வெளியே வராம அது அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது காலங்கள் போய்கிட்டே இருக்கும், அதால எதுவுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி நம்ம கழுத்துலயுமே நம்ம தான் நம்ம மேல ஏதாவது நுகங்கள் இருக்கு, யாராவது வெளியே வர முடியல, வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கீங்க. அது எந்த நுகமா இருக்கலாம், வியாதி நுகமா இருக்கலாம், பொருளாதார நுக நுகமா இருக்கலாம், அது பிசாசினால நுகமா இருக்கலாம், இல்ல மனுஷ நுகமா இருக்கலாம், வேலை பார்க்கறதுல எந்த நுகமா இருந்தாலும் இந்த வேலையில கர்த்தரை நோக்கி பார்ப்போம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம நம்ம செய்ய வேண்டியது நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி நம்மகிட்ட குறைகளோ ஏதாவது பாவங்கள் ஏதாவது இருக்குமானால் அதை சரி செஞ்சு கர்த்தரை பிரியமாக மாறுவோமானால், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்தினார்னா கண்டிப்பாக கர்த்தருடைய ஆவி எங்கேயோ விடுதலை சொல்றது, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நுகத்தையும் விடுதலை கொடுப்பார். எல்லா நுகத்தையும் விடுதலை கொடுப்பார். எந்த நுகமும் விடுதலை கொடுப்பார். உங்களை விடுதலையோடு உங்களை பூமியில வாழ கிருபை செய்வார். விடுதலையோடு ஆராதிக்க கிருபை செய்வார். இந்த பூமியிலே உங்களை சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு நம்மளை கர்த்தர் பாதத்தில் சம நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக தேவன் நமக்கு ஒரு விடுதலை தருவார். நம்மளை கொண்டு அநேக ஆசீர்வதிப்பார், அநேக ஆசீர்வாதம் மாட்டுவார். அதுக்கு தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.